சிவாய நம. வாராகி அம்மனை வழிபடக்கூடியவங்களா நீங்க? அப்ப இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். வரக்கூடிய 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி, அமாவாசை பௌர்ணமி நாட்கள்ல இருந்து 5வது நாள் வரக்கூடியது தான் பஞ்சமி திதி அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு வாராகி தேவிக்கு முறையா வழிபாடு செய்யும் பொழுது எதிரிகள் தொல்லை நீங்கும், தீய சக்திகளோட தொல்லை இருந்தது அப்படின்னா அதுவும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சப்த கன்னிகள்ல 5வது தேவியா இருக்கக்கூடியவங்க தான் இந்த வாராகி. இவங்க ஆதிபராசக்தியோட படைத்தலைவி. ஒரு பெரிய படைக்கே தலைவியாக இருந்து எப்படி நல்வழிப்படுத்துறாங்களோ அதே மாதிரி இவங்களை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கும் அரணாக இருந்து நம்மளுக்கும் நல்வழி காட்டுவாங்க அப்படின்றது நிதர்சனமான உண்மை. ஒரு மாதத்துல 2 பஞ்சமி வரும். வளர்பிறையில் ஒரு பஞ்சமி, தேய்பிறையில் ஒரு பஞ்சமி. வளர்பிறை பஞ்சமியில் வாராகி அம்மனை வழிபடுறீங்க அப்படின்னா உங்களோட தொழில் முன்னேற்றம், நம்மளோட வாழ்க்கை தரம் உயரும் அப்படின்னு சொல்லுவாங்க. தேய்பிறை பஞ்சமியில் வழிபடும் பொழுது நம்மளோட கஷ்டங்கள்லாம் குறைந்து போகும், கடன் தொல்லையெல்லாம் குறைந்து போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. வளர்பிறையினாலும் சரி தேய்பிறையினாலும் சரி எந்த ஒரு பஞ்சமியில் வாராகி தேவியை வழிபட்டாலும் நீங்கள் கேட்கக்கூடிய வேண்டுதல் நியாயமாக இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வாராகி தேவி உங்களோட வேண்டுதலை நிறைவேற்றுவா. இந்த அற்புதமான நாள் என்னைக்கு வருது அப்படின்னா வரக்கூடிய 9/12/2025 செவ்வாய்க்கிழமை கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி. இந்த அற்புதமான நாளை தவற விட்டுடாதீங்க. காலையிலிருந்து முறையாக வாராகி அம்மனுக்கு விரதம் இருந்து மாலை 6:30க்கு மேலே வாராகி தேவிக்கு விக்கிரகம் இருந்ததுன்னா அபிஷேகம் பண்ணுங்க. 5 அபிஷேகம் பண்ணுங்க. அவங்களுக்கு கருப்பு உளுந்துல வடை செஞ்சு வச்சு நெய்வேத்தியம் படைச்சு பூக்களால் அலங்காரம் பண்ணி மனதார வாராகி தேவியை வழிபடுங்க. உங்களோட வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும். உங்களுக்கு வாராகி அம்மனை பிடிக்கும் அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு ஓம் வாராகி தேவியே நமோ நமக அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. சிவாய நம. வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கும்.